மூடிடுறாங்க. அங்க போய் ஒரு குவார்டர் விலை எவ்வளோன்னு கேட்கிறாரு. 160 ரூபாய். முன்னாடிலாம் குவார்டர் வித்துதுன்னா அதை 375 மீட்டர் அரை பாட்டில் வாங்கினா அது ஒரு 20 ரூபா குறைவா இருக்கும். அதுக்கப்புறம் 750 மில்லி ஃபுல் பாட்டில், நீ குடிக்கிறியான்னு கேட்டாதீங்க, எனக்கு தெரியும். அந்த 750 மில்லி 1 லிட்டர் அது. அப்ப அதுக்கு ஒரு 40 ரூபாய் குறைவா இருக்கும். அப்படித்தான் வித்தாங்க. இப்ப அப்படி இல்லை. முத்துசாமி போய் 160 320 ரூபாய்க்கு அரை பாட்டில் 375 வித்துக்கோ, 750 640க்கு வித்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு போறதுனால நமக்கெல்லாம் கரண்ட் கட் பண்ணிடுறானுங்க. ராத்திரில தூக்கம் இல்லை. நம்மளாம் குழந்தைங்க, நம்ம காலத்துல இந்த மாதிரி அறிக்கை வாழ்ந்த காலம் போச்சு. இப்போ குழந்தைங்க ஏசி இல்லாம படுக்க மாட்டேங்குது. நான்லாம் படுக்கிறது வேற, பேர பிள்ளைங்க ஏசி இல்லாம படுக்க மாட்டேங்குது. அந்த பிள்ளைங்களுக்கு கரண்ட் இல்லை, மின்சாரம் இல்லாம நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, இடையில ஏங்க அழுவுதுங்க. அதனால இந்த மாதிரி ஒரு அவல நிலையத்தை தான் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்துன்னு இருக்கிறதுன்றதுக்காக நம்முடைய அருமை அண்ணன் புரட்சி தமிழர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஆட்சியில, நம்ம ஆட்சியில 2 துணை மின் நிலையம், பல்லாவரத்துல ஒரு துணை மின் நிலையம், தாம்பரத்துல ஒரு துணை மின் நிலையம், சிட்லபாக்கத்துல இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு துணை மின் நிலையம் கொடுத்தோம். அதே போல பல்லாவரத்துல சாந்தி நகர் சரவணா ஸ்டோர் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு துணை கொடுத்த நம்மள மின்சாரத்துறையில மின்சாரத்துறையை கவனிச்சவங்க கூட வரியை உயர்த்தல. நம்ம காலத்துல 500 யூனிட்டுக்கு 1130 ரூபா தான் மாசம் செலுத்தணும், 2 மாசத்துக்கு ஒரு முறை. இப்போ அதே 500 யூனிட்டுக்கு 1805 ரூபாய். எவ்வளவு கூடி இருக்குது? 675 ரூபாய் கூடி இருக்குது. மாசமானா கணக்கெடுப்பேன், மாசமானா உங்களுக்கு வந்து மின்சார பணத்தை கட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் கணக்குன்னா என்னன்னு தெரியாது. ஏதாவது ஒரு இடத்துல அசம்பாவிதம் நடந்துட்டா நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு. அதுக்கு ஒரு குழு போடுவார். இரும்பு கரம் எத்தனை தான் செய்து வச்சுக்கிறார் தெரியல. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன். எத்தனை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேடா எங்ககிட்ட சொல்லு, நாங்க ஒரு ரெண்டே ரெண்டு இரும்பு கரம் செய்து கொண்டு வந்து கொடுக்குறோம் கொல்லப்பட்டு அடக்கி. ஏன்னா எப்போ எடுத்தாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன். என்னத்தடா அடக்க போற? நீ கஞ்சா விற்கிறதே அடக்க முடியல மடையா, நீ வந்து எங்கடா இதெல்லாம் கட்டுப்படுத்த போற? உனக்கு கட்டுப்படுத்த தெரியுமா? கஞ்சா, இந்த கஞ்சாவையே உன்னால கட்டுப்படுத்த முடியல. எங்க பாரு கஞ்சா. மெயின் சாலையான ஜிஎஸ்டி சாலையிலேயே அங்கங்க சாப்பிட்டுட்டு சுத்துறான். காலையில கசை கசைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான். வாக்கிங் வந்தா இப்படி இப்படி பண்ணிட்டு ஒரு தட்டு தட்டி வாயில போட்டு போய்கிட்டே இருக்கிறான்.
அதையே நல்ல காவல்துறையா இருந்த காவல்துறைய ஒரு கையாலாகாத காவல்துறையா வச்சிருக்கிறார். நேற்றுக்கு வலைதளத்துல வந்து ஒருத்தர் பேசுறாரு. அவர் வந்து மின்சார துறையினுடைய பொறியாளர்கள் சங்கத்துடைய தலைவரா. அந்த தலைவர் சொல்றாரு, நியூ காலனி குரோம்பேட்டையில நியூ காலனியில 7 டிரான்ஸ்பார்மர் இருக்குதான், அது ட்ரச்சர் தான் இருக்குதான், இப்ப 7 காணுமா? போய் பார்த்தா 7 டிரான்ஸ்பார்மரும் காணுமா? எங்க போச்சு? மின்சாரத்துறை எங்க என்ன பண்ணுது? காவல்துறை என்ன பண்ணுது? ஏண்டா பொம்மை, அறிவு இருக்காடா உனக்கு? உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். இதெல்லாம் எங்கடா உனக்கு காவல்துறை சொல்லாதா? 7 டிரான்ஸ்பார்மர் காணுமே குரோம்பேட்டையிலே. ஒரு சாதாரண ஒரு பகுதியிலேயே 7 டிரான்ஸ்பர் காணும்னா தமிழ்நாடு முழுவதும் எத்தனை டிரான்ஸ்பார்மர் காணாம போயிடுச்சு எண்ணி பாருங்க. இப்பேற்பட்டவனை தான் ஒன்றும் தெரியாதவனை நம்ம ஒரு முதலமைச்சராக்கி வச்சு எப்போ கேட்டாலும் இப்போ வேற அடுத்த மாசம் போறான் கிட்னியை மாத்திக்கிறதுக்கு. இந்த கிட்னியை மாத்திக்கிறதுக்கு போறப்ப அவன் பையனை தான் போடுவான் நான் துணை முதலமைச்சரா. 50 வருஷம் நான் இந்த அரசாங்கத்தில் 50 வருஷமா நான் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன்ற ஒரு பரோட்டா வாயன் துரைமுருகன் அந்த சோம்பேறியை கேட்கிறாங்க, ஏன்னா நீ வர்றதுக்கு லாய்க்கு இல்லையான்னு கேட்கிறாங்க. இல்ல என்ன முதலமைச்சர் முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு நான் கட்டுப்படுவேன். ஏன்டா அறிவு கட்ட முண்டங்களை, உங்களுக்கு அப்படி ஒரு பதவி வேணுமாடா? டேய், அந்த பதவி வேணுமா உங்களுக்கு? மந்திரி பதவி ஒரு துளி கூட அந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேட்க முடியாத அளவுக்கு நீங்க அமைச்சரா இருந்து என்ன பிரயோஜனம்? சட்டமன்றத்துல சட்டங்கள் பேசுற இயற்கைறப்போ சட்டத்தை பேசுகின்ற போது எதிர்கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அதை பதிவு செய்யணும். ஆனா சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் பேசுறதையே அவங்க பதிவு செய்யறதில்லை, மைக் ஆஃப் பண்றாங்க. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாங்க இப்ப நம்ம ஊர்ல ஒரு இடம் விற்கிறோம், ஒரு இடம் வாங்குறோம், இல்லை பில்டிங் கட்டுறோம்னா அதுக்கு ஒரு தொகையை சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்துக்கு அனுப்பணும். அதுல இருந்து வருஷத்துல கணக்கு போட்டு நம்முடைய பகுதிக்கு இப்போ கார்பரேஷன், தாம்பரம் கார்பரேஷன்னா தாம்பரம் கார்பரேஷனுக்கு ஒரு அமௌண்ட்டை வருஷத்துல எவ்வளவு சேருதோ அதுல இருந்து 10% நமக்கு ஒதுக்கி கொடுப்பாங்க. அந்த வகையில நாங்கெல்லாம் இருந்த கூட நாங்கெல்லாம் வந்து சென்னை வளர்ச்சி கழகத்தினுடைய உறுப்பினராக கூட இருந்திருக்கிறோம். அண்ணன் சிட்டில் பார்த்தாரோ நானும் இருந்து கூட, ஆனா இங்கிருந்து போற பணத்துல இருந்து கேட்டு எங்களுக்கு இவ்வளவு பணம் சேரணும் அப்படின்னு அந்த மெம்பர் செக்ரட்டரி கேட்போம், அவர் கொடுப்பாரு. அப்படி ஒருவேளை நம்ம ஆட்சி இல்லை 2006ல, 2011ல அந்த பணம் கொடுக்கல. அப்போ இல்ல 2001, 2006, 2011ல ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய் 3 கோடி ரூபாய் பல்லாவரத்துக்கு சேரணும், சிஎம்டிஏல சொல்லி சென்னை வளர்ச்சி குழுமத்தில் கொடு, சொல்லி கொடு அப்படின்னு தான் அவர் சொல்லி அந்த 3.5 கோடியை நமக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி தாம்பரத்துக்கும் உண்டு, தாம்பரம் நகராட்சி, பல்லாவரம் நகராட்சி எல்லாத்துக்கும் உண்டு. இப்போ நம்ம 2 நாள் முன்னாடி பார்க்குறேன், வெறும் விளம்பரம் தான். ஒரு 5 கோடிக்கு அந்த சிஎம்டிஏ ஃபண்டுல இருந்து சேகர் பாபு கொடுக்குறாரா? எங்க வீட்டாண்ட ஒரு நயன்தாரா இருக்கிறாங்க சட்டமன்ற உறுப்பினர். நயன்தாரான்னா அவன் 9 மாதிரி நடப்பான், அதுக்காக தான் அவனுக்கு பேர் நயன்தாரா. அந்த சட்டமன்ற உறுப்பினர் போய் அதை வாங்குறாரு. ஏண்டா முண்டங்களா, மறிவு கட்ட முண்டங்களா, நான் கேட்கிறேன், அது நம்ம வீட்டு பணம்டா, அது எல்லாருக்கும் சேர்ந்த பணம். வீடு வாங்குறவங்க, விற்கிறவங்க, கட்டடம் கட்டுறவங்க கொடுக்குற பணம். அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு இந்த லவடைக்கு பணம் ஏன்டா கொடுக்குறேன்? ஏன் கொடுக்குறேன்? அனுப்ப இந்த கார்பரேஷன் கமிஷனுக்கு அனுப்ப, அவங்க அந்த பல்லாவரத்துக்கு கொடுக்கட்டும், அவனை கூப்பிட்டு வெறும் விளம்பரம் தான். நான் உங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறேன், நம்ம பணம், நம்ம ரிஜிஸ்டர் பண்ற கட்டடத்துடைய பணம், அந்த பணத்தை அவன் கொடுக்குறான், இவன் வாங்குறான், அதை வலைத்தளங்கள்ல வருது. வெறும் விளம்பரம் தான். இந்த விளம்பரம் ஆட்சி 2026 ஒழியும். நானே அதிக நேரம் எடுத்துக்கிட்டா வெயில், இன்னும் 4 பேர் பேசணும். ஏன்னா எங்க அனகாபுத்தூர்ல 27ஆம் தேதி இருக்குது, 27ஆம் தேதி இருக்குது, அதை பார்த்துக்கிறேன். அதனால இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.